கற்பமே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 41. உச்சி தலை நெற்றி விழி புருவ மத்தி உரச்சங்கு மார்பு நெஞ்சி உந்தி மூலம் பிச்சிகளை இடுப்பின் கீழ் முழங்கால் பாதம் பெரும்பாடு விரல் நகக்கண் வாசி பாய கச்சைகளை சொன்னாரோ முத்தர் சித்தர் கால்வாசி கால் யோகம் காணா பித்தர். கொச்சினரை சொல்லவில்லை வெளுத்த மார்க்கம் குண்டலியை கண்டாக்கார் கற்கும் பாரே. தலையில் உச்சியாகவும் நெற்றிக் கண்ணாகவும் இருப்பதுவே புருவ மத்தி. இது உடம்பில் ஆஞ்ஞா எனும் ஆதாரமாக உள்ளது. சங்காக விளங்கும் கண்டம் விசுத்தி. மார்பின் நெஞ்சு பள்ளம் உள்ள இடம் அநாகதம். உந்தி எனும் தொப்புளே மணிபூரகம். அடி வயிறு சுவாதிட்டானம். அதனடியில் இருப்பதுதான் மூலாதாரம். இந்த ஆறு ஆதாரங்களையும் அறிந்து மூலாதாரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி ஒவ்வொரு ஆதாரத்திலும் நிறுத்தி உச்சியில் விளங்கும் சோதியில் சேர்ப்பதுவே வாசியோகம் எனும் சாகாக்கலை. அதனை அறியாது வாசியை இடுப்பின் கீழ் இறக்கி முழங்கால் பாதம் என பரவி விரல் நகக்கண்களில் எல்லாம் வாசி பாய்ந்து பெரும் பாடுபட்டு இந்திரியத்தை வெளியேற்றுகின்றனர். நான் சொன்ன இச்சாகாக்கலையை கல்லாமல் வேறு வேறு வழிகளில் யோக ஞானத்தை கற்றுத் தருபவர்கள் கால்வாசி கால் யோகம் காணாத பித்தர்கள். இக்கலையை உணர்ந்து அதன் எந்திர மந்திர தந்திரத்தை அறிந்து வாசியினால் குண்டலினி சக்தியை மேலேற்றுவதே வாசியோகம் என்பதை சித்தர்கள் யாவரும் சொன்னார்கள். நரை திரை வந்து மரணம் அடைவதற்காக இக்கலையை சொல்லவில்லை.
இச்சாகாக்கலையால் மரணத்தையும் வெல்லலாம். வாசியை கொண்டு கனலான குண்டலினி சக்தியை எழுப்பி சோதியில் சேர்த்து தியானிப்பவர்க்கு நரை திரை யாவும் விலகி முடியும் கருமையாக மாறி இளமையோடு வாழும் நிலை கிடைக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம்.